காலை வணக்கம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், தமிழ் போராளி, பெண்களுக்கு கல்வியினுடைய அவசியத்தை 1886இல் பிறந்தவர் அன்றைக்கே போதித்திருக்கிறார். அவர்தான் டாக்டர் முத்துலட்சுமி. முத்துலட்சுமி ரெட்டியார்னு சொன்னால் எல்லாருக்கும் புரியும். அவங்க தான் முதல் பெண் மருத்துவர் தமிழ்நாட்டில். அதே நேரத்தில் மகளிர் சங்க முதல் தலைவர் இந்திய அளவில். அப்படி 1886இல் இன்றைய திருக்கோகர்ணம்னு ஒரு இடம் இருக்குது புதுக்கோட்டை மாவட்டத்தில். அந்த திருக்கோகர்ணத்தில் தான் அவங்க வந்து பிறந்தது. 4 வயசாக இருக்கும்போதே அவங்க என்ன பண்ணாங்கன்னா திண்ணைப்பள்ளிக்கூடத்தை போய் சேர்ந்துருக்காங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் படிக்கவே கூடாது, படிப்பு அந்த கல்வி உரிமையே கிடையாது. அந்த காலகட்டத்தில் அவங்க படித்து முன்னுக்கு வரும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அவங்க அம்மா நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறாங்க. அந்த துன்பமான காட்சி அவங்க மனசில் அப்படியே பதிஞ்சு போகுது. நாம் ஆனால் மருத்துவர் தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பிடிப்போட படித்து 1912இல் மருத்துவ டாக்டராக வெளியே வருகிறார். நினச்சி அவருடைய பேரில் தான் டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு திட்டம்னு சொல்லிட்டு கலைஞர் இருந்தபோது ஸ்டார்ட் பண்ணார். அந்த அம்மையாரோட பேர் வச்சு பெருமைப்படுத்தினார். அவங்க டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பிறந்த தினம் என்று ஜூலை 30, 1886இல். பெண்களுடைய கல்வி அறிவு இன்றைக்கு வளர்ந்திருக்குன்னா அதுக்கு அடித்தளம் விட்டவரே டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியார் தான்.